வணக்கம். P.K.N செய்திகளை வழங்குவதற்காக நான் தமிழ்கவி. சென்னை திருவொற்றியூரில் முன்னாள் முதலமைச்சர் டாக்டர் கலைஞர் அவர்களின் 7ஆம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு 1000 பேருக்கு மதிய உணவு வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தமிழ்நாடு முதலமைச்சர் கழக தலைவர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் அறிவுறுத்தலின்படி மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் கழக இளைஞரணி செயலாளர் உதயநிதி ஸ்டாலின் MLA அவர்களின் வழிகாட்டுதலின்படி சென்னை வடகிழக்கு மாவட்ட செயலாளர் மாதவரம் எஸ். சுதர்சனம் MLA ஆலோசனையின்படி திருவொற்றியூர் கிழக்கு பகுதி செயலாளர் 1வது மண்டலக்குழு தலைவர் தி.மு. தனியரசு அவர்களின் ஏற்பாட்டால் இன்று மதியம் 12 மணியளவில் தி.மு.க. திருவொற்றியூர் கிழக்கு பகுதி அலுவலகத்தில் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் திருவுருவப்படம் நிறுவப்பட்டு மாலை அணிவித்து மலர் தூவி கோஷங்கள் எழுப்பி மரியாதை செலுத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பள்ளி குழந்தைகளுக்கு நோட்டு புத்தகம், ஜாமெண்ட்ரி பாக்ஸ், ஜூஸ் போன்றவற்றை வழங்கினர். மற்றும் பொதுமக்கள், கழக தோழர்கள் சுமார் 1000 பேருக்கு மதிய உணவு வழங்கப்பட்டது. வழங்கியவர் மாவட்ட கழக செயலாளர் மாதவரம் சட்டமன்ற உறுப்பினர் எஸ். சுதர்சனம் MLA மற்றும் தி.மு. தனியரசு ஆகியோர். இதில் சென்னை வடகிழக்கு மாவட்ட அவைத்தலைவர் குறிஞ்சி எஸ். கணேசன், பொதுக்குழு உறுப்பினர் டி.ஏ. ராஜ், சாந்தி பக்தன், கிழக்கு பகுதி அவைத்தலைவர் ஆர்.சி. ஆசைத்தம்பி, பகுதி துணை செயலாளர் எம்.வி. குமார், கே. பிரபாவதி, பொருளாளர் இரா குமரேசன், வட்டக்கழக செயலாளர்கள் தா. Karthikeyan, TCV Manikandan, ML Saravanan, S. Tamilselvan, Kuruthu C. Munusamy, cable TVM Raja, மாவட்ட பிரதிநிதிகள் S. Bhaskar, Nandivarman, Rajini Babu, R. Dilli, Palanivel, Ma. Jayaraman, PS. Silas Muruga, S. Arumugam, அரசு வழக்கறிஞர் எஸ். பொன்னிவளவன், மகளிர் அணி நிர்வாகிகள் மற்றும் வட்டக்கழக நிர்வாகிகள், மாவட்ட பகுதி வட்ட அணிகளின் நிர்வாகிகள், கழக தோழர்கள், கழக மூத்த முன்னோடிகள் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.